அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் முருங்கைப்பூ பொரியல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முருங்கைப்பூவை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ணியிருக்கிற பூவை அலசிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகா நல்லா வதங்கிட்டு முருங்கைப்பூ போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற சோம்பு சீரகத்தை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது கூட முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம். இந்த மாதிரி முருங்கைப்பூ பொரியல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சூப்பராக இருக்குது.